கண்ணியமான தாய்மார்களே, ஒரே ஒரு வரலாறை சொல்லி முடிச்சுக் கொள்கின்றேன். இமாமுனா ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய தாய் பலஸ்தீன்ல நவாவுல பிறந்தாங்க, அங்க வளர்ந்தாங்க. இமாம் ஷாஃபியுடைய பாப்பா நேர காலத்தோட மூத்தாகிட்டாங்க. இப்ப உம்மா மட்டும்தான். நினைக்காதீங்க நீங்க மட்டும். இப்ப சில பிள்ளைகள் தந்தைமார்கள் இழந்திருப்பாங்க, தாய்மார்கள் இழந்திருப்பாங்க. தாய் பிள்ளைய வளர்ப்பாங்க, தாய் பிள்ளைய மதரசாவில ஓத வைப்பா. நீங்க மட்டும் ஓத வைக்கல. இமாம் ஷாஃபியுடைய தாய் அந்த பலஸ்தீன்ல இப்ப இருக்கிற நாங்க சொல்றோம், அந்த பலஸ்தீனுடைய பூமியில மஸ்ஜிதுல் அக்ஸாவுல பிறந்த இமாம் ஷாஃபியா முடிவெடுக்கிறாங்க, அந்த பிரதேசத்துல நான் வாழாம ஒரு இடத்துக்கு ஹிஜ்ரத் செய்வோம், மக்காவுக்கு கூட்டிட்டு வராங்க. ஏன் மக்காவுக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்றது எழுதுறாங்க கிதாபுல. மக்காவுடைய சூழல் நல்ல சூழல், குர்ஆனிய சூழல், ரசூலுல்லாஹ் வாழ்ந்த ஒரு ஊர். இப்ப இந்த ஊருக்கு கொண்டு வந்து இமாம் ஷாஃபிக்கு தெரிவு செஞ்ச இடம் தெரியுமா எங்க? குர்ஆன் மதரசா. மக்காக்கு போனாக்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய அந்த இடத்துல தூண்களுக்கு இடையில குர்ஆன் ஹலகாக்கள் இருக்கும். அந்த குர்ஆன் மதரசாவுல இமாம் ஷாஃபியை கொண்டு விட்டுட்டாங்க. புள்ள குர்ஆன் ஓதி முடிச்சிட்டு, புள்ள எத்தனை வயசுல குர்ஆன் ஓதி மனப்பாடமாகி முடிச்சுக்கிண்டா? ஏழு வயது. இன்னைக்கு எங்கட வீட்டுல இருக்கிற ஏழு வயசு புள்ளட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இப்ப குர்ஆன் பாடமாக்கி முடிஞ்சு பத்து வயதுல அந்த காலத்துல இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதியுடைய கிதாபுகள் இருக்கல்ல, அந்த காலத்துல வாழ்ந்த இமாம் மாலிக் அவர்களுடைய கிரந்தம் அல் முஅத்தா லில் மாலிக், இமாம் மாலிக்குடைய பத்தாயிரம் ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்ட அந்த முஅத்தா கிரந்தத்தை பாடமாக்குறாங்க பத்து வயசுல. குர்ஆனும் ஹதீஸும் பத்து வயசுக்குள்ள பிள்ளைக்கு வந்துட்டு, ரெண்டாவது இவங்க முடிவெடுக்கிறாங்க, இந்த பிள்ளைக்கு தேவை அரபு இலக்கணம், அரபு மொழியை படிச்சு கொடுக்குறாங்க. பதினைந்து வயதுக்குள்ள மார்க்கத்தை படிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இன்று முழு உலகத்துல நானும் நீங்களும் வுது செய்கிற நன்மை இமாம் ஷாஃபிக்கு சேரும், அவங்களுடைய தாயுடைய கபருக்கும் போகும். எழுதுகிறார்கள் என்னன்னு சொன்னா, மிக முக்கியமாக எழுதுறாங்க, இந்த இமாம் ஷாஃபியுடைய தாய் இன்று உள்ள பல பல்கலைக்கழகங்களுடைய படிகளை மிதித்த தாய் அல்ல, அல்லது அந்த தாய் பெரும் பெரும் பட்ட படிவுகளை முடித்த தாய் அல்ல. அந்த தாய் முடிவெடுத்தா இந்த பிள்ளையுடைய எதிர்காலத்துக்கு தேவை குர்ஆன், அதனால குர்ஆன் மதரசாவுல இணைச்சா பிள்ளைய இன்னும் ஒரு காரணத்தை எழுதுறாங்க, இமாம் ஷாஃபி ஹாஃபில் ஆகிறதுக்கு அந்த பிள்ளையுடைய இமாம் ஷாஃபியுடைய தாயார் குர்ஆனை பாடமாக்கியவ.
அவ வயிற்றில் இருக்கிற நேரத்துல குர்ஆன் ஓதினாவாம். அவ பிள்ளைக்கு பால் ஊற்ற நேரத்துல குர்ஆன் ஓதினாவாம். பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கிற நேரத்துல குர்ஆன் ஓதினாவாம். கண்ணியமான தாய்மார்களே, ஏழு வயசுல புள்ள, அதனால தான் சொல்லுவாங்க, தாயுடைய இசைவாக்கம் தான் பிள்ளைக்கு வந்து சேரும். ஆக மேலான தாய்மார்களே, நிர்வாகிகளே, குர்ஆனிய சமூகத்தை உருவாக்கி இந்த குர்ஆனை பாடமாக்கக்கூடிய ஹாஃபில்களை வீட்டில உருவாக்கி நாம் இந்த குர்ஆனுக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவர்களாக மாறுவதற்கு வல்ல அல்லாஹ் என் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.